ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் ஹரி ஃப்ரம் வீரவேல் மொபைல் ஜங்ஷன். தென் தமிழகத்தின் மிக பிரம்மாண்டமான மொபைல் ஷோரூம் வீரவேல் மொபைல், தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல சுரண்டை, ஆலங்குளம் ரெண்டு லொக்கேஷன் நம்ம பிரான்ச் அவைலபிளாக இருக்கு. இன்னைக்கு ரியல்மில புதுசாக லான்ச் ஆக போகிற ஜூலை 13 தான் அந்த மாடல் லான்ச் ஆகுது. REALME 13 PRO PLUS அந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி அதோட கம்ப்ளீட் டீட்டெயிலையும் ஸ்பெசிஃபிகேஷனையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். REALME 12 Pro Plus launch ஆன ரொம்ப கம்மியான ஷார்ட் பீரியட்லேயே நியூ மாடல் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதோட குவாலிட்டியும் என்னெல்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க, அதுலேருந்து என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இப்போ ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கலர் வேரியன்ட்ல வந்திருக்கு. ஒன்று வந்து மோனட் கோல்டு, இன்னொன்று வந்து மோனட் பர்பிள். நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிற கலர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா மோனட் கோல்டு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் ரியல்மி ஹைலைட்டாக சொல்கிற விஷயம் என்னன்னா ultra clear camera with AIS ஃபியூச்சரோட கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ கேமரா ஃபோக்கஸ்டு ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம் வாங்க. எஸ், நான் இப்போ ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஓகே, உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோன் இருக்குது. ஓகே, ஃபோன் இருக்கட்டும், வேறு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். உள்ள இன்பாக்ஸ் உள்ள பார்த்துட்டிங்கன்னா ஒரு 80 வாட்ஸ்க்கான சூப்பர் வூக் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஒரு டைப் A to C ஒரு கேபிள் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே ஃபாஸ்ட்டான சார்ஜர் தான். இதோட சார்ஜிங் டீட்டெயில்ஸ்லாம் அப்புறம் பார்க்கலாம். அண்ட் இன்பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. கிளியர் கேஸ் இல்லை, சிலிக்கான் கேஸ் தான். ஃபோனோட கலருக்கும் கேஸோட கலருக்கும் சம்மந்தமே இல்லை. ஓகே, இருந்தாலும் ஒரு நல்ல குவாலிட்டியான கேஸ் தான். நல்ல ப்ரொடெக்ஷனோட கிளியர் கேஸ் இல்லாமல் ஒரு நல்ல குவாலிட்டியான சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இது எட்ஜ் டிஸ்பிளே ஃபோன்ஸுங்கிறதுனால டெம்பர் கிளாஸ் ஒட்டுறதா இருந்தால் ப்ரொடெக்ஷன் ஸ்டிக்கர் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் சம் புக்லெட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் தான் இன்பாக்ஸ் அக்சசரிஸ். அண்ட் இப்போ நம்ம வந்து ஃபோன் அன்ராப் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஜஸ்ட் நான் ஃபோன் அன்ராப் பண்ணுறேன். எஸ், நான் கையில் ஹோல்ட் பண்ணியிருக்கிறேன் REALME 13 Pro Plus. டிசைனை பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்ச் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. 12 Pro Plusல என்ன டிசைன் பார்த்தோமோ அதே கேமரா டிசைன் தான் இதில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி 3 கேமரா செட்டப்பும் ஒரு ஃப்ளாஷ் லைட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கேமரா பம்பை சுற்றி ஒரு வாட்ச் டயல் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. முன்னதாக வந்த ஃபோன்ஸில் பின்னாடி டோரில் வந்து ஒரு லெதர் ஃபினிஷில் கொடுத்துருந்தாங்க. கேமராலேருந்து நான் சென்டராக ஒரு வாட்ச் ஸ்ட்ராப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் இந்த ஃபோனில் டிசைன் பேக் டோர் டிசைனை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, பேக் டோரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு மேட் ஃபினிஷிங்கில் ஒரு டோர் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எதுவுமே விடாத ஒரு மேட் ஃபினிஷ் டோரு. இந்த மேட் ஃபினிஷ் டோரை ஒரு மோனட்டுன்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாருங்க. அந்த ஆர்டிஸ்டோட பெயிண்டிங்லேருந்து இன்ஸ்பயர் பண்ணி இந்த ஃபினிஷிங் கொடுத்துருக்குதா சொல்லி ரியல்மி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஃபோனுக்கு உள்ள நேம்ஸ் வந்து கலர் நேம்ஸ் வந்து மோனட் கோல்டு அண்ட் மோனட் பர்பிள்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கையில் வச்சிருக்கிறது மோனட் கோல்டு. ஓகே, அண்ட் ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஃபோன் ஆன் பண்ணுறேன். டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஒரு 6.7 இன்ச்சு 1 பில்லியன் கலர்ஸில் 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டில் full HD super AMOLED display கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு 400 பாயிண்ட்ஸ் பர் மில்லியனுக்கு உங்களுக்கு கலர் இருக்குது. நான் இப்போ ஃபோன் ஆன் பண்ணுறேன். உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவை இன் டிஸ்பிளேக்குள்ளே பஞ்ச் ஹோலில் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்டு ஃபிங்கர் பிரிண்ட்டும் டிஸ்பிளேக்குள்ளே மவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோனோட டிஸ்பிளேயை பொறுத்த வரைக்கும் 120 ஹெர்ட்ஸுங்கிறதுனாலையும் 1 பில்லியன் கலர்ஸ் இருக்குங்கிறதுனால சூப்பர் AMOLED டிஸ்பிளேங்கிறதுனால கலர்ஸுக்கும் ஃபோனோட டிஸ்பிளே கிளாரிட்டிக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல ஸ்மூத்தான டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப குவாலிட்டி பட்ரி ஸ்மூத்தாக இருக்குது. அண்டு இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கலாம். இந்த ஃபோனில் கொடுத்துருக்கிற ப்ராசர் லாஸ்ட் டைம் 12 Pro Plusல என்ன ப்ராசர் யூஸ் பண்ணாங்களோ சேம் ப்ராசர் Snapdragon 7s Gen 2. நமக்கு முன்னதான் வந்த ஃபோன்ஸ் 30,000 ரேஞ்சில் லான்ச் ஆச்சு. பட் இந்த ஃபோனோட ப்ரைஸ் இது வரைக்கும் ரிவீல் பண்ணலை. எக்ஸ்பெக்டட் அதே ப்ரைஸ் குரூப்பில் தான் இந்த ஃபோனோட ரேட்டும் இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த பட்ஜெட்டில் Snapdragon 7s Gen 2 processor வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ப்ராசர்னே சொல்லலாம். பட் காம்படிட்டர் பிராண்டான ரெட்மி வந்து 25,000 இந்த ப்ராசர் கொடுக்குறாங்க. அதோட கொஞ்சம் அட்வான்ஸாக ஏதாவது லேட்டஸ்ட்டாக ப்ராசர் மாற்றிருக்கலாம். பட் எந்த ஒரு சேஞ்சும் ப்ராசர் வைஸ் பண்ணலை. அப்புறமா உங்களுக்கு சாஃப்ட்வேரை பற்றி பார்த்தோன்னா இது ஆண்ட்ராய்ட் 14 இன்பில்டாகவே ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் Realme UI 5.0 run ஆகிட்டு இருக்கு. இது ஏஐ ஃபியூச்சரோட வந்திருக்கிற ஃபோன் அப்படிங்கிறதுனால நிறைய ஏஐ ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. கேமராவில் ஹைப்பர் இமேஜ் ப்ளஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கேமராவில் உங்களுக்கு அடிஷ்னலாக என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்கும். And AI smart removal already நம்ம பார்த்தது தான். பேக்ரவுண்டில் ஏதாவது தேவையில்லாத ஃபோட்டோஸில் இருந்தாங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏஐ குரூப் ஃபோட்டோவில் ஃபேஸ் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி நிறைய ரியல்மி ஏஐ ஆப்ஷனோட Realme UI 5.0 இருக்குது. அப்புறமா இந்த ஃபோனோட பேட்டரியை பற்றி பார்க்கலாம். ஃபோனோட பேட்டரியை பற்றி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5200 mAh battery கொடுத்துருக்குறாங்க. முன்னதாக வந்த ஃபோன்ஸ் வந்து 5000 mAh இருந்துச்சு. இது வந்து சின்ன அப்டேட் 5200 கொடுத்துருக்காங்க. அண்டு சார்ஜரை பற்றி ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஒரு 80 வாட் சார்ஜர் கொடுத்துருந்தாங்க. அந்த 80 வாட் சார்ஜரை வச்சு இந்த ஃபோனை உங்களுக்கு 40 to 50 மினிட்ஸில் ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். நான் ஃபோனோட சைட் ஃப்ரேம்ஸை பற்றி சொல்லணும்னா சைடில் அந்த ஃபோனோட ஃப்ரேம்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக் ஃபினிஷ் தான், உங்களுக்கு மெட்டல் ஃபினிஷ் கிடையாது. இந்த பட்ஜெட்டில் பிளாஸ்டிக் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சி டைப் சார்ஜிங் சாக்கெட் கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரைமரி மைக் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா SIM ejector and primary firing speaker கொடுத்துருக்குறாங்க. Right side of the phone பார்த்துட்டிங்கன்னா வால்யூம் ராக்கர்ஸும் ஆன் ஆஃப் பட்டனும் பக்கமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே ஸ்பெஷலான விஷயம் இந்த ஃபோனில் டியூவல் ஃபயரிங் ஸ்பீக்கர் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம்தான். அண்ட் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா பிளெயினான ஒரு ஃப்ரேம் கொடுத்துருக்கு. ஃபோனோட டிசைனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேஞ்ச் அப்டேட் பண்ணலனாலுமே ஆனால் ஃபோனை கையில் ஹோல்ட் பண்ணுறப்போ நல்ல ப்ரீமியமான குவாலிட்டி ஃபோனை நம்ம கையில் ஃபீல் ஆகுது. கையில் கன்வீனியண்ட்டாக நமக்கு இந்த ஃபோனை ஹோல்ட் பண்ணுறதுக்கு நல்ல டிசைனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
கையில் ஹோல்டு பண்ணுறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அப்புறமா இந்த ஃபோனோட கேமராவை பற்றி பார்க்கலாம். கேமராவை ஃபோக்கஸ் பண்ணி உள்ள ஃபோன்ஸ் நான் ஆல்ரெடி இந்த ஃபோனை சொல்லியிருந்தேன். பின்னாடி கொடுத்துருக்கிற ப்ரைம் ஃபோனோட கேமரா பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த ஃபோனோட கேமரா சென்சார் மூணு கேமரா சொல்லியிருந்தேன். இதில் உள்ள ஸ்பெஷலான பாயிண்ட் என்னென்னா, இதில் 3 camera, 2 camera Sony sensor camera. First primary camera என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா சோனி LYT 701 ஒரு wide angle camera, ultra wide கிடையாது. ஒரு நல்ல குவாலிட்டியான ஃபோட்டோஸ் இந்த இதுதான் ப்ரைமரி ஃபோட்டோஸில் கொடுக்குற கேமரா. செகண்டரி கேமரா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா சோனி LYT 600 ஒரு பெரிஸ்கோபிக் கேமரா, அதாவது 120x வரைக்கும் ஜூம் பண்ணிக்கிற மாதிரி உள்ள ஒரு பெரிஸ்கோபிக் கேமரா இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. முன்னதான் உங்களுக்கு இந்த ஃபோனில் ஒரு 64 MP periscope camera மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க, சோனி சென்சார் கிடையாது. இந்த வாட்டி கொடுத்துருக்கிறது செகண்டரி கேமராவும் 120xல ஜூம் பண்ணுறதுக்கு பெரிஸ்கோபிக் கேமரா வந்து சோனி சென்சார் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். தேர்டு கேமரா வந்து ஒரு 8 MP ultrawide camera. இது தாங்க பின்னாடி கொடுத்துருக்கிற கேமராவோட ஸ்பெக்ஸு. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா பார்த்துட்டிங்கன்னா ஒரு 32 MPக்கான செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக இந்த ஃபோனை பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்பெக் வைஸ் பார்த்தாச்சு. இந்த ஃபோனோட கேமராவை நம்ம லைவாக இப்போ டெஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ கேமரா லைவ் சாம்பிள் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறீங்க இது 8 MP ultrawide கேமராவோட ஃபோட்டோஸ். நீங்கள் பார்க்குறது 50 MP Sony primary camera photo. இது அதிலே இன்சென்சார் 2xல வர ஃபோட்டோ. நெக்ஸ்ட் இது பார்க்குறீங்க பெரிஸ்கோப் சோனி கேமராவில் எடுத்த ஃபோட்டோ. அதே இதில் 4x 6x வரைக்கும் உள்ள ஃபோட்டோ சாம்பிள்ஸ் நான் இப்போ காமிச்சிருக்கிறேன். அடுத்து 120x நம்ம பெரிஸ்கோப் கேமரா இதை நம்ம ஜூம் பண்ணி அதோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதான் இன்சென்சார் ஜூமே 6x வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுதான் சோனி பெரிஸ்கோப் கேமரா. அதுக்கப்புறம் டிஜிட்டல் ஜூமில் 120x வரைக்கும் நம்ம போய் பார்க்கலாம். அப் டு 20x எந்த ஒரு டிஸ்டார்ஷனும் இல்லை, கிளியரான ஃபோட்டோஸ் கிடைக்கு. அப்போ 30xக்கு மேலே போகிறப்போ ஸ்டெடி மோட் அதிலே ஆக்டிவேட் ஆகுது. இப்போ நான் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். 120x ப்ராக்டிக்கலாக ஒரு கிளியரான ஃபோட்டோஸ் கிடைக்காதனால ஒரு ஓகே நம்ம ஜூம் பண்ணி என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு கிளியரான ஃபோட்டோஸ் கிடச்சிருக்கு. அது வரைக்கும் இந்த ஃபோட்டோஸ் கேமராஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குது. நான் ஆல்ரெடி ஏஐ எரேசரை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ நார்மலாக அந்த ஏஐ எரேசரை நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ப்ராடக்ட் இப்போ ஒரு நார்மலாக கிளிக் பண்ண ஃபோட்டோஸில் நான் ஏஐ எரேசரில் கிளிக் பண்ணி ஏஐ நான் அந்த வாட்டர் கேனையும் அதில் இருக்கிற ஒரு ப்ராடக்டை ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். ஏஐ ரிமூவ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப கிளியராகவும் ரொம்ப பெர்ஃபெக்டாகவும் அவுட்புட் ரிசல்ட்டு கொடுக்குது. ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக வந்த ஓப்போ ஃபோன்ஸ்லையுமே என்ன பெர்ஃபெக்ட் அவுட்புட் கிடச்சிதோ அதுக்கு ஈக்குவலான அவுட்புட் ரியல்மி இந்த ப்ராடக்ட் கொடுக்குது. இப்போ நான் ஒரு லாங்காக ஒரு போஸ்டரை ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது பக்கத்தில் ஒரு ப்ராடக்டில் இருந்து அதில் உள்ள இமேஜை இதுக்கு ஈக்குவலைஸ் பண்ணி அதுக்கு ஈக்குவலான கலர்ஸையும் வந்து இதில் வந்து கொடுத்துக்குது. ஏஐ எரேசர் கொடுத்துருக்கு ஒரு நல்ல ஆப்ஷன்னே சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம ஒரு டெலிஃபோட்டோஸ், அதாவது போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சாம்பிள்ஸ்னால் அவங்க காமிக்கிறது பாருங்கள். போர்ட்ரேட் ஃபோட்டோஸு ஃபோட்டோ கிளாரிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காம்ப்ரமைசேஷனும் கிடையாது. ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப குவாலிட்டியான ஃபோட்டோஸும் நமக்கு கிடைக்குது. இதில் நான் உங்களுக்கு 1xல எடுத்த போர்ட்ரேட்டையும் காமிக்கிறேன். அடுத்து நான் 2xல எடுத்த போர்ட்ரேட்டையும் காமிக்கிறேன். இது 1x portrait, next வர்றது வந்து 2x portrait. போர்ட்ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவும் ரொம்பவே சேச்சுரேட்டடாகவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. Oh, that's all with the camera friends. இந்த ஃபோட்டோ சாம்பிள். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோனை பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக மேக்ஸிமம் என்ன ஸ்பெக்கு, என்ன கேமரா டீட்டெயில், எவ்வளோ கேமரா குவாலிட்டி இருக்குன்னு சொல்லி எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதோட ஃபோனோட ப்ரைஸ் இது வரைக்கும் இன்னும் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணலை. கம்மிங் 30th of July தான் இந்த ஃபோனோட ப்ரைஸ் லான்ச் ஆகும். லான்ச் ஆகிறப்போ உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரோடையும் சூப்பர் கிஃப்ட்ஸோடையும் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மகிட்ட டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃபோனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.